முதல் முதலில் வானத்தையும் வானில் உள்ள கிரகங்களையும் துல்லியமாக அளந்தவர் வானவியல் மாமேதை ஜார்ஜ் வான் பியூர்பார்க். இவர் 1423ஆம் ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி ஆஸ்திரியா நாட்டின் பியூர்பார்க் நகரில் பிறந்தார். அதுவே அவர் பெயரோடு கலந்து பின்பு பெயராகவே மாறிவிட்டது. வியன்னா பல்கலைக்கழகத்தில் தத்துவம் படித்து தேறிய பியூர்பார்க் மிகப்பெரிய ஜோதிடராக புகழ் பெற்றார். அந்த காலத்தில் வானியல் என்பது ஜோதிடர்கள் வசமே இருந்தது. அவர்கள் சொல்வதே சரி என்று மக்கள் நம்பினார்கள். அதே நம்பிக்கையை மக்கள் பியூர்பார்க் மீதும் வைத்திருந்தார்கள். 1453இல் அன்றைய ஹங்கேரி மன்னரின் ஆஸ்தான ஜோதிடராக நியமிக்கப்படும் அளவுக்கு நம்பிக்கைக்குரியவரானார். ஆனால் அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி அவர் சொகுசாக வாழவில்லை. நமது ஜோதிட கணிப்புகளில் இன்னும் துல்லியம் தேவை என்று எண்ணி அதற்காக உழைத்தார். உதாரணத்துக்கு 1457ஆம் ஆண்டு செப்டம்பர் 3ஆம் தேதி நிகழ்ந்த சந்திர கிரகணம் ஒன்றை மிக துல்லியமாக அளந்தார் பியூர்பார்க். பாரம்பரிய ஜோதிடர்கள் கணித்த நேரத்துக்கு 8 நிமிடம் முன்னதாகவே அந்த கிரகணம் நிகழ்ந்தது. பெரிய தப்பில்லையே என்று எல்லோரும் இதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் பியூர்பார்க் ஏற்கவில்லை. கிரகங்களின் திசையை துல்லியமாக அளக்கவும் குறித்து வைக்கவும் தேவையான கருவிகளை தானே வடிவமைத்தார். ரேக்லா என்ற வடிவியல் சதுரமும் வானின் வட்டப்பாதையை அளக்கும் ஜாக்பாக்ஸ் ஸ்டாப் என்ற கருவியையும் அவற்றின் முக்கியமானவை. புதிய கருவிகளை வைத்து ஆராய்ந்ததில் பியூர்பார்க் பல புதுமைகளை கண்டார். கிரகங்களின் வட்டப்பாதைகள் அனைத்தும் சூரியனை சார்ந்தே உள்ளன என்று பியூர்பார்க் கூறினார். அவரின் ஆய்வு கணக்குகளில் பூஜ்ஜியம் சேர்த்து கொள்ளப்பட்டதால் அவை மிக துல்லியமாக இருந்தன. மொத்தத்தில் பியூர்பார்க் ஜோதிடத்தையே திசை மாற்றி மேம்படுத்தி வானியல் என்ற துறையாக மாற்றிவிட்டார் எனலாம். நாடு, மொழி, இனம் கடந்து ஐரோப்பா முழுவதும் வானவியல் உரைகள் நிகழ்த்திய பியூர்பார்க்கை 37ஆம் வயதிலேயே மரணம் வீழ்த்தியது.